கண்டிப்பாக போட்டு விட்றேன். உங்கள் தமிழை புரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது உங்களுடைய தூய்மையான தமிழ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டியாவது நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுறேன். ஆமாம், ஓகே. இப்போ எல்லாருக்கும் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். என்னன்னா, டிஸ்பிளேவை இப்படி தொடுங்க. தொட்டிங்கன்னா கீழே வந்து சிகப்பு கலர் கோடு ஒன்று, கீழே ஆக லாஸ்ட்டில் சிகப்பு கலர் கோடு போகும். அதுக்கு பக்கத்தில் ஸ்கிப் அப்படின்னு கேட்கும். அந்த ஸ்கிப்பை கொடுங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போலேருந்து நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்கும். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி லாங் மெசேஜாக கேட்கும். ஓகேவா? டிஸ்பிளேவை நல்லா டச் பண்ணுங்கள். கீழே ஸ்கிப்புன்னு கேட்கும். அதை தொட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ நான் எந்த வரிகளில் படிக்கிறேன், எந்த வரிகள் பேசுகிறேன்னா அந்த வரிகள்லேருந்து உங்களுக்கு கேட்கும். டிஸ்பிளேவை நல்லா தொடுங்க. அதாவது நீங்கள் லைக் போடும்போது எப்படி தொடுவ அதேமாரி கீழே தொடுங்க. அப்படி சும்மா தொட்டிங்க அப்படின்னா கீழே வந்து லைன் வரும். சிகப்பு கலர் லைன் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும். ஆமாம், எங்கள் அக்கா வேற பயந்துட்டு, முத்துராமக்கா, இது என்னடா கால கொடுமையாக இருக்கு, இவன் என்னடா வேண்டா வெறுப்புக்கு பிள்ளை பற்றி காண்டாமிருகன்னு பேர் வச்ச மாதிரி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்கிறான், யார் விட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறது அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா மிரண்டுட்டாங்க ஒரு நிமிஷம். அதானக்கா உண்மை? ஏக்கா முத்துராமக்கா, கொடுமை தான். சரவணன் அப்படியே ஒரு அலசு அலசி விட்டுட்டாப்புல அப்படியே சின்ன கேப்பில். ஆமாம், எனக்கு இப்போ தான் பேசுகிறது தான் கேட்குது, இப்போ பேசுகிறது தான் கேட்குது அப்படின்றீங்க. அண்ணா அண்ணா எந்த லைவில் வாழ்க்கையை சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க அண்ணா வாட்ஸ்அப்பில் அண்ணா அன்னைக்கே சொன்னீங்களே. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே. அந்த வாட்ஸ்அப்பு கதையை விடுங்க சாமி. ஆமாம், வாட்ஸ்அப் ஓகே, முடிஞ்சு அந்த கதையை விட்டுருங்க. ஆமாம், நான் எப்போ மெசேஜ் போட்டேன்? என்ன மெசேஜ் போட்டேம்மா? நான் வந்து என்னுடைய நம்பர் இருக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 பேர்கிட்ட இந்த யூடியூப் சம்மந்தமாக 4 பேர்கிட்ட இருக்குது. ஆமாம், ஆனால் 4 பேர்ட்டையும் ஒரிஜினல் நம்பர் கிடையாது, கம்பெனி நம்பர் கொடுத்து வச்சுருக்கேன். நான் ஊருக்கு போனோன்னே கம்பெனியில் சிம்மை கொடுத்துட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் யூடியூப்பில் வந்து தான் தெரிஞ்சுக்கணும். நல்லா இருக்கு, நல்லா இருக்க குடும்பத்தை கும்மி அடிச்சுட்டு போயிடுவேன். போயிடாதீங்க போயிடாதீங்க சரவணா, தெளிவாக எதா இருந்தாலும் போடுங்க. நான் இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பினேன். நான் எப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பினேன்? அக்கா அவர் என்ன சொல்கிறாருன்னா முத்துராமக்கா, எதை அதாவது நான் வந்து சொன்னேன், எந்த விஷயங்களாக இருந்தாலும் ஃபேமிலி விஷயத்தை கேட்கும்போது வாட்ஸ்அப்பில் கேளுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு நான் வந்து இப்போ இந்த அப்பாவை பற்றி, எங்கள் அப்பாவை பற்றி பேசிகிட்டு இருந்தேன்ல, அதுக்கு சொல்கிறாப்புல நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் பேசுங்க, இங்கே வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அதை தான் இவ்வளோ சுற்றி சுற்றி சொல்கிறாப்புல. புரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். நான் இப்போ எங்கள் அப்பா விஷயங்களை, எங்கள் அப்பா இறந்ததை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் போய் பேசுகிறதாக இருந்தால் தனியாக வாட்ஸ்அப்பில் பேசுங்க, இந்த மாதிரி பொதுவில் சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்களும் வந்து வாழ்க்கையை வந்து வலைத்தளத்துக்குள்ளே கொண்டுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்கிறாப்புலக்கா. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதுதான்க்கா, உங்களை சொல்லலைக்கா அவர். எனக்கே இப்போ தான்க்கா புரியுது. ஆமாம், ஒரு சில விஷயங்கள் நம்ம படிக்கும்போது டக்குன்னு புரியாது. அது அப்புறம் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத அப்புறம் நம்ம சொன்னது இதெல்லாம் திங்க் பண்ணும்போது தான் ஓகே இவங்க இதை தான் சொல்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆமாம். முத்துராமக்கா உங்களை இல்லைக்கா, அண்ணாவாக்கா, நீங்கள் வேற. ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, நான் புரிஞ்சுக்கிட்டேன் சரவணா, நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதான் நான் சொன்னதை தான் சொல்கிறாப்புல, நான் சொன்னதை எனக்கே திருப்பி சொல்கிறாப்புலக்கா. எஸ் இல்லை அத்தாடி, யா கம்மிங். டியூட்டி முடிஞ்ச ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கா, எனக்கு தான்ப்பா தெரியல. இவ்வளோ ஃபோன் அடிச்சிருக்கா. 1 2 3 4 5 6ன்னு கொன்று எடுத்துருவா. போய் அவ்வளோ பேச்சு பேசுவா. சரி வாங்கிக்க வேண்டியதான், நம்மளுடைய ஃப்ரெண்டு தானே, தொலைஞ்சிட்டு போகுது. அடுத்தது என்னது? 2 கேன்சலு. இப்போ 3 இருக்கா என்னன்னு தெரியல. சேப்பாடி.